வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இந்த பொங்கலுக்கு இவரோட படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும்ப்பா. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அவரோட படத்தை வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி செலப்ரேஷன்னா வந்து இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான செலப்ரேஷன்லாம் இருக்கும் அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ்லாம் செம்ம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமில் இந்த பொங்கலுக்கும் இவரோட படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து மறுபடியும் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம் ஃபேன்ஸுக்கு. ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கே என்னப்பா இப்பயும் ரிலீஸ் பண்ணலையா அப்படின்ற ஒரு தாட் வந்து இருந்துச்சு. என்னதான் இவர் படம் வந்து பொங்கலுக்குலாம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னாலுமே இவர் என்ன பண்ணாலுமே வந்து அது ட்ரெண்ட் ஆகும், வைரல் ஆகும், social media will set on fire அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நேத்தி முழுக்க சோஷியல் மீடியாவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபயர் மோட்லேயே வச்சுருந்தாரு. முழுக்க முழுக்க இவரோட videos, இவரோட போஸ்ட் அப்படின்னு சோஷியல் மீடியாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபுல் வைப்பில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நான் யாரை பற்றி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரியும், நம்ம அஜித் சார் ஏகே அவரை பற்றி தான். இவரை வந்து ஏகே அப்படிலாம் சொன்னாலுமே அந்த தலை அப்படின்ற வேர்டை சொன்னால் தான் ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. என்னதான் வந்து அவர் பட்ட பேர்லாம் வச்சு என்ன சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே அந்த ஒரு வேர்டு தான் வந்து பயங்கரமாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ரேசிங்கில் வந்து ajith kumar racing அவரோட ஓன் ரேசிங் டீமை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்த ஒரு மொமெண்ட். அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ஃப்ளாகை கையில் பிடிச்சிட்டு ஒரு மாதிரி செம்ம வைப்பில் வந்து அவரை இப்படி மனுஷனை பார்த்து எவ்வளோ வருஷம்டா ஆகுது அப்படின்னு வந்து பார்க்குற எல்லாருமே வந்து செம்ம வைபாகி அவரை எல்லா மொமெண்ட்டுமே அந்த வின்னிங் மொமெண்ட்ல இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஷாலினி மேம் கூட வந்து அவர் கொடுத்த அந்த ஃப்ளைங் கிஸ் ஆகட்டும், அவர் ஃபேமிலி கூட இருந்த மொமெண்ட்ஸாக இருக்கட்டும், அவர் பொண்ணு கூட அவர் பேசின விதமாகட்டும், ஆக்டர் மாதவன் சார்லாம் வந்து அந்த இடத்துல இருந்தார், அவர் கூட இருந்த மொமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வேற லெவல் செரிஷிங் மொமெண்ட்டாக இருந்துச்சு. சரி, இவ்வளோ விஷயம் வந்து நம்ம பார்த்தோம். அவர் வந்து ஒரு ரேஸில் வின் பண்ணியிருக்காரு. அதுவும் அவரோட own ajith kumar racing company மூலியமாக அவர் வின் பண்ணியிருக்காரு. அவர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் வாங்கியிருக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரியில் அவார்டும் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் டு பி ஃப்ராங்க், நம்மளுக்கு அந்த ரேசிங்கை பற்றி எவ்வளோ விஷயம் தெரியும்? அஜித் சார் வந்து ரேசிங்கில் இருக்காரு அப்படின்னு தான் அதை உட்காந்து பார்க்குறவங்க வந்து சில பேர். ஆனால் அந்த ரேசிங், கார் ரேசிங் பற்றிலாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்றது தான் உண்மை. இந்த வீடியோவில் ஆக்சுவலி அவர் என்ன ரேஸில் வின் பண்ணார், அவர் வச்சிருந்த கார் வந்து என்ன மாதிரி காரு, அதுக்கான வந்து எவ்வளோ ப்ரிப்பரேஷன்ஸ் இருந்துச்சு, இன்னும் எவ்வளோ ரேசிங்கில் வந்து அவர் கலந்துக்க போகிறாரு, அவரோட ரேசிங் ஜேர்னி வந்து என்ன மாதிரி இருந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அஜித் சார் வந்து அந்த வின் பண்ணார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சுவலி அவர் தேர்ட் பிளேஸில், அவரோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த ரேசிங்கோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24H Dubai 2025 endurance race தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கிட்ட ரேஸ். இந்த ரேஸ் ஆக்சுவலி என்னன்னா 24 ஹவர்ஸ் வந்து நடக்கும். அதாவது 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து உங்களோட காரோட எபிலிட்டி, உங்களோட அந்த காரோட என்டியூரன்ஸ் அப்படி எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த கண்டினியூஸ் 24 ஹவர்ஸ் வந்து அந்த கார் ரன் ஆகிட்டு இருக்கப்ப எந்த ஒரு மெக்கானிக்கல் ஃபெயிலியருமே இல்லாமல் அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகணும். இந்த ஒரு விஷயம் நடந்து அந்த லேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எந்த டீம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கேட்டகரி பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி அவங்க டீம் வந்து 911 கேட்டகரியில் அவங்க 3 டீம், அதாவது 3 மெம்பர்ஸ் இருந்த அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்காங்க. அஜித் சார் வந்து நம்ம பார்த்துருப்போம், அவர் வந்து இந்த ரேஸில் கலந்துக்கல அப்படின்னாலும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஸில் அவர் கலந்துக்கல அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி நடந்த அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்காக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா GT4 கேட்டகரியில் ஸ்பிரிட் ஆஃப் ரேஸ் ரெகக்னைசேஷன் அப்படின்ற ஒரு இதை வந்து கொடுத்துருந்தாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஸில் நம்ம இந்தியன் ஃப்ளாகை பிடிச்சிட்டு பொதுவாக வந்து இந்த கார் ரேஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஜெர்மனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்கும். ஆனால் அந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சார் இருக்கும் போது அந்த ஃபேன் பேஸ்க்கெலாம் என்ன குறைச்சலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் கார் ரேசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுமே வந்து ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸோட இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதுக்கு the main one and only ரீசனாக வந்து அஜித் சார் தான் இருப்பார். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸ் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய மொமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு, அதை நம்ம நிறைய வந்து பார்த்துருப்போம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரோட ஏஜ் ஆஃப் 18ல் வந்து கார் ரேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் அதை ஒரு கனவாக மாறி 2003ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ஏஷியா BMW championship அந்த ஒரு ரேஸில் வந்து கலந்துக்கிறாரு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை, சென்னை அப்படின்னு பல ஸ்டேட்ஸில் வந்து இந்த கார் ரேஸ்லாம் நடந்தது, அதிலலாம் அவர் கலந்துருந்தார். அதுக்கப்புறம் 2010ல் வந்து பார்த்தீங்கன்னா MRF racing சீரீஸில் வந்து FIA சாம்பியன்ஷிப்பில் வந்து கலந்துருந்தார். அதுக்கப்புறம் ஜெர்மனி, மலேசியா இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கார் ரேசிங் வந்து பண்ணியிருக்காரு. அதில் சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வின் பண்ணியிருக்காரு, 4th place வந்திருக்காரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஸ்டில் ஒரு 15 இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ajith kumar racing company அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு ரேசிங் டீமை வந்து செட் பண்ணி அவருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் இதை வந்து ஃபிட் பண்ணி நம்மளோட இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங்கில் கலந்துக்கிறாரு. அதில் வந்து நம்ம தேர்ட் பிளேஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து அவர் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருந்தாலுமே அதை செரிஷ் பண்ணுறாரா, அந்த அளவுக்கு பண்ணுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே யோசிப்போம், என்னப்பா இவர் ஃபேன்ஸை வந்து மதிக்க மாட்டுறாரு அப்படின்னால நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்திருக்கு. ஸ்டில் ஒரு மனுஷன் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் அவர் வாழ்கிறாரு, அவர் என்னமா வாழ்கிறாரோ அதை வந்து அவரோட ஃபேன்ஸ்க்கு அட்வைஸாக கொடுக்குறாரு அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள்னு சொல்லலாம் நம்ம அஜித் சார். Because our live and let live அப்படின்னு சொல்கிறதே வந்து வாழ வாழ விடு அப்படின்றத அவரோட லைஃப்ல வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. Because நான் அவர் இந்த ரேசிங் இதில் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய காம்படிஷன் இருக்கும், நீங்கள் வளர்ந்து வரீங்க அப்படின்னா உங்களை வந்து நீங்கள் வளர்ந்து வரதை பார்த்து பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ரொம்பவே ஒரு பயங்கரமான காம்படிஷன் இருக்கும். இந்த ரேசிங்குமே அந்த மாதிரி தான். ஆனால் என் டீம் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கார் ஃபீச்சர்ஸு அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் பற்றிலாம் ஷேர் பண்ணிக்க மாட்டோம். Because அடுத்தவங்க வந்து அதில் வெளியே வந்துடுவாங்க அப்படின்றதுக்காக.
ஆனாலுமே என் டீம் மெம்பர்ஸ் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே என் கூட ஷேர் பண்ணாங்க. ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொன்னாங்க. இப்படி ஒரு டீம்மேட்ஸ் கிடைச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறேன், ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி ஒரு ரேஸில் இந்தியாவோட கொடியை பிடிச்சிட்டு ஒருத்தர் வந்துட மாட்டாரா அப்படின்னு பல வருஷம் நாங்களாம் ஏங்கியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு மனுஷனால தான் வந்து அது இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பயங்கரமான மொமெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். Because ரேசிங்கில் வந்து சும்மா போய் கலந்துக்கிட்டா மட்டும் நம்ம இந்தியாவோட நேம் வந்து வெளியே தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் நம்ம வின் பண்ணணும், நமக்கான அந்த மொமெண்ட் ஒன்று அங்கே கிடைக்கணும். அப்போ தான் நம்மளோட நேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரௌட் மொமெண்ட்டாக இருக்கும். அதை அஜித் சார் பண்ணியிருக்காரு. இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இப்படி ஒரு மொமெண்ட்டை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருமே வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இப்படிலாம் வந்து பல மொமெண்ட்ஸ் இருந்தது தான் வந்து அஜித் சாரோட ரேசிங் இதுவாக இருக்குது. ஆனால் அவரோட காரோட ஃபீச்சர்ஸ் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து Porsche 911 GT3 RS அப்படின்ற ஒரு இதை தான் வந்து வச்சுருக்காரு. அதோட ஏரோடைனமிக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா 296 கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குது. 386 கிலோ வாட் பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரோட கெப்பாசிட்டி. அண்ட் 9000 RPM இருக்கனால 3.2 செகண்ட்ஸில் 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ஸ் வந்து போக முடியும். கிட்டத்தட்ட 8 கியர்ஸ் வந்து இருக்குது. இந்த காரோட ஓவரால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3.51 க்ரோஸாக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து ஒரு ரேசிங் கார் மாதிரி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சாலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட் லீகல் கார். அதாவது நம்ம நார்மல் ரோட்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக ஓட்டக்கூடிய ஒரு கார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Porsche 913 GT3 RS அப்படின்ற இந்த கார். நம்ம இந்தியாவில் வந்து பல செலிப்ரிட்டிஸுமே இந்த காரை வந்து வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நாக சைத்தன்யா கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா இதே கார் வந்து இருக்குது. இந்த மாதிரி ரோட் லீகல் காராக இருக்கனால நம்ம இந்தியாவிலுமே பல செலிப்ரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரேசிங்கில் வந்து நிறைய கேட்டகரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரேசிங் நடக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு கார் வச்சுருக்கவங்களுக்காக வந்து ஒரு கேட்டகரியில் ரேஸ் நடக்கும். அடுத்து வேறு டைப் ஆஃப் கார் ஃபீச்சர்ஸில் இருக்கக்கூடியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரியில் ரேஸ் நடக்கும். இப்படி பல விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த துபாய் 24H endurance ரேஸில் 2025 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகி இப்போ நடந்துட்டு இருக்கிறது, அதாவது நம்ம அஜித் சார் வந்து இப்போ வந்து நடந்த அந்த தேர்ட் பிளேஸ் வந்ததெல்லாம் குவாலிஃபைங் ரவுண்ட்ஸ், அதாவது குவாலிஃபைங் சீசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிஃபைங் சீசன் போய் கிட்டத்தட்ட 43 டீம்ஸ் வந்து இருக்காங்க. ஒரு டீமுக்கு வந்து ஒரு 3 to 5 members வந்து இருப்பாங்க. Because 24 hours அப்படின்றனால ரொட்டேஷன், அதாவது ஒரு 6 hours வந்து ஒரு சிங்கிள் டிரைவர் ஓட்டுறாரு அப்படின்னா அடுத்து ஒரு 6 hours வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிரைவர் ஓட்டுவார். அதாவது மாதிரி ரொட்டேஷனல் பேஸில் வந்து 3 to ஒரு 5 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங்கை வந்து இது பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஒரு சிங்கிள் டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா 16 hours வரைக்கும் தான் வந்து ஓவராலாக வந்து அவங்களால டிரைவ் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து அவங்களால டிரைவ் பண்ண முடியாது. இதுவுமே வந்து ரொட்டேஷனல் பேசிஸில் தான் வந்து அவங்க அந்த 24 hours அப்படின்ற அந்த லேப்பை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணணும்.
இந்த ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வரைக்கும் நடக்க இருக்கு. அடுத்தடுத்து குவாலிஃபைங்லாம் முடிச்சு செமிஃபைனல்ஸ் லைக் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்து செப்டம்பர் வரைக்கும் இந்த ரேஸ் வந்து நடக்க இருக்கு. ஆல்ரெடி அஜித் சார் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த ரேசிங் இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நான் எந்த படத்துலையுமே நடிக்க மாட்டேன், படத்தில் நடிக்கிறதுக்காக சைன் கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. என்னப்பா இது, அவர் நடித்த படமே தியேட்டரில் வரலன்னு நாங்களாம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அடுத்து அவர் வந்து எந்த ஒரு படமே சைன் கூட பண்ண மாட்டான்னு சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி அவர் ஃபேன்ஸ்லாம் ஒரு மாதிரி வருத்தத்தில் இருந்தாலும் அவரோட ட்ரீம் அண்ட் பேஷன், அவர் ஒரு விஷயத்தை நோக்கி போறாரு, அதில் ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவரோட ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லை, பார்க்குற நிறைய பேருக்கு வந்து ஒரு ரியல் இன்ஸ்பிரேஷனாக ரோல் மாடலாக இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஒரு பக்கம் வந்து தளபதி வந்து லாஸ்ட் மூவி, இன்னொரு பக்கம் வந்து அஜித் சாரோட ரேசிங் இது, அவரோட படங்கள் வந்து சைன் அப் பண்ண மாட்டார் அப்படின்னு ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து அவங்க ரெண்டு ஃபேன்ஸ்க்குமே வந்து ஒரு மாதிரி என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு சேடான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எண்ட் ஆஃப் அன் எரா அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே சினிமாவில் இல்லை அப்படின்னா tamizh சினிமாவோட அந்த எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம இனிமேல் பழகிக்கணும் அப்படின்றது தான் வந்து த பிட்டர் ட்ரூத் அப்படின்னே சொல்லலாம். அஜித் சாரோட ரேசிங் இந்த ஜேர்னி, அந்த அவரோட ரேசிங் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட டீம் மெம்பர்ஸ் இன்னும் பல ரவுண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி குவாலிஃபை ஆகி ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் போகணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோட விஷஸ். நீங்கள் அஜித் சாரோட ரேசிங் அந்த இன்ஸ்பிரேஷன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவரோட அந்த ரேசிங் அந்த ஸ்பிரிட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு பர்சனாகவே அஜித் சாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் INFO366 subscribe பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயங்களான லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, is bye from Divya.